எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் செய்கிறதுக்கு 1/2 கிலோ வந்து மிளகா வத்தல் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 200 கிராம் வந்து தனியா வாங்கிக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு 400 கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து ஒரு இந்த பெருங்காயம் எடுத்துக்கோங்க. 2 விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து எடுத்து ஒரு தட்டில் தட்டி வச்சுக்கோங்க. பெரிய தட்டாக எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கோங்க. மிளகு வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு அது நல்லா வெயிலான இடமா பார்த்து நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. இப்போ பேப்பர் இருந்துச்சுன்னா பேப்பரை எடுத்து அதில் விரிச்சிட்டு பேப்பரை சுற்றி கல் மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து அந்த மிளகா வத்தலை காய வச்சுருங்க. நல்லா காஞ்சோடனே அன்றைக்கி சாயங்காலமே அந்த மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நன்றி. இப்போ வந்து சாம்பார் பொடி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது சாம்பார் பொடி செய்கிறதுக்கு வத்தல், மிளகா வத்தல் வந்து 200 கிராம் வாங்கி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து 50 கிராம், சீரகம் வந்து 25 கிராம், உளுந்தம்பருப்பு வந்து 10 கிராம், கடலைப்பருப்பு வந்து 25 கிராம், துவரம்பருப்பு 10 கிராம், புழுங்கல் அரிசி 10 கிராம், மிளகு 10 கிராம், வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூனு, காயம் வந்து நெல்லிக்காய் அளவு, விரலி மஞ்சள் 2, எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா அளந்து அளந்து அந்த அளந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து தனியாக ஒரு பெரிய சட்டியிலே பெரிய தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு இல்லைன்னா பேப்பரை விரித்து பேப்பரை சுற்றி 4 பக்கம் கல் வச்சு எல்லாத்தையும் அதில் பேப்பரில் கொட்டிட்டு வெயிலில் காலையிலே வெயிலில் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து மிஷினில் கொடுத்து அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு நீங்கள் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் செய்கிறது நல்லா ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நல்லா சுகாதார முறையில் நம்ம வந்து தயார் பண்ணுறதாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வீட்டிலே வந்து அரைச்சி எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி அரைச்சி குழம்புலையும் சாம்பார்லேயும் போடுங்க. நன்றி.